கள்ளக்குறிச்சியில் என்ன தம்பி ஃபேமஸ்?
என்ன ஃபேமஸ்னால் இந்த ஸ்கூல் ஃபேமஸ்ண்ணா.
Okay
Kallakurichi boys school famous, எங்கள் ஸ்கூல் ஃபேமஸ்ஸு, ஏகேடி ஸ்கூல் முக்கியமாக ஃபேமஸ்ஸு. ரொம்ப ஃபேமஸ் எதுனா ஏகேடி பிரான்ச்சு தான்.
கள்ள ஓகே ஓகே
பஸ்ஸு ஸ்கூலு எல்லாமே போகுது. டெக்ஸ்டைல்ஸ் வச்சுருக்காங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. நாங்கள் துணி எடுக்கிறது வந்து ஏகேடியில் போய் எடுப்போம், சௌந்தர்யாவில் எடுப்போம், ஏரியா பசங்களை எடுப்போம்ண்ணா.
ஓகே.
அப்புறம் வந்து ச இந்த பைபாஸில் வந்து பிரியாணி தாண்ணா.
சாப்பாடுன்னா எந்த கடை நம்ம கள்ளக்குறிச்சியில்?
பிரியாணி நாங்கள் வந்து பிரியாணி லவ்வரு, பிபி பிரியாணி தான் சாப்பிடுவோம்.
பைபாஸ் பிரியாணி. உன் பேர்?
என் பேர் யுவன்குமார், விவேகானந்தா ஸ்கூலில் தான் படிக்கிறேன்.
ஓகே, எங்கே படிக்கிற? ஓகே.
கல்வராயன் மலை ஃபேமஸ்ண்ணா. அங்கே இருக்க மேகம் ஃபால்ஸ், பெரியார் ஃபால்ஸ் எல்லாம் நல்லா ஃபேமஸாக இருக்கும்.
கள்ளக்குறிச்சியில் துணி கடைனா பெஸ்ட் துணி கடை எந்த கடை சொல்லுவேன்?
பெஸ்ட்டு துணி கடை எதுனா ஏகேடி டெக்டைல்ஸ் இப்போ ரொம்ப ஃபேமஸில் இருக்குது.
ஏகே
அப்புறம் இங்கே ஜீன்ஸ் பார்க்னு ஒரு கடை, அது நல்லா ஃபேமஸில் இருக்குது.
ஜீன்ஸ்.
டிஎன்ஏ இப்போ அந்தளவுக்கு பர்சன்டேஜில் இருக்குது, நல்லா இருக்கு.
இப்போ கள்ளக்குறிச்சியில் திருவிழானா எந்த திருவிழா ஃபேமஸ்?
கள்ளக்குறிச்சியில் நல்லாத்தூர் கோயில் கொஞ்சம் திருவிழா ஃபேமஸாக இருக்கும்.
ஆ,
அந்தாண்ட கச்சராப்பாளையம் சைடு பார்த்தீங்கன்னா ஆத்துத்தெருன்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயில் திருவிழா ஃபேமஸாக இருக்கும்ண்ணா.
உன் பேரு?
என் பேர் ஆர் சஞ்சய், விவேகானந்தா ஸ்கூலில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஓகே, எங்கே படிக்கிற? கள்ளக்குறிச்சியில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன?
கள்ளக்குறிச்சியில் வந்து ஹில்ஸ் வந்து கல்வராயன் ஹில்ஸு, பெரியார் ஃபால்ஸ் இருக்குது, மேகம் ஃபால்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜ ஜவுளி கடைன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏகேடி டெக்ஸ்டைல் நல்லாயிருக்கு.
ஏகே டெக்ஸ்டைல்ஸ் தான். நீங்கள் துணி இப்போ எடுத்துட்டு இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
ரசிகாஸ் நல்லாயிருக்கும்.
ஆ,
அப்புறம் பார்த்தீங்கன்னா Jaya mess, Sakthi hotel, cheap and best Sakthi hotel.
இப்போ கள்ள ஆ, தம்பி கள்ளக்குறிச்சியில் ஃபேமஸ்னா என்னப்பா?
டீ கடை தானே.
டீ கடை. ஓகே. அதுக்கடுத்து துணி கடைன்னு எடுத்துட்டு அந்த துணி கடை ஃபேமஸ். இப்போ பசங்க எல்லாமே போனால் இந்த கடையில் ஜீன்ஸ் பேண்ட் எடுக்கலாம், சட்டை எடுக்கலாம், வேற லெவலில் இருக்கும் துணி அப்படின்னா மணியன் கோர்ஸ்.
மணியம் சில்கோஸ் போகலாண்ணா.
அதுக்கடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடுனா எந்த கடை கள்ளக்குறிச்சியில்?
அபிராமி ஹோட்டல் தான்.
அபிராமி ஹோட்டல் தான் வேற லெவலு சாப்பாடு. அங்கே பிரியாணியா நான்வெஜ் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கு.
நான்வெஜ் தான் அதிகம்.
நீ உன் பேர்?
என் பேர் புவனேஷ், kallakurichi பாய்ஸ் ஸ்கூல் தான்.
எங்கே படிக்கிற? ஓ, எங்கே படிக்கிற?
என் பேர் பாலமுருகன். kallakurichi பாய்ஸ் ஸ்கூலில் படிக்கிறேன்.
kallakurichi boys school. இப்போ எனக்கு கள்ளக்குறிச்சியில் ஃபேமஸ்னா உனக்கு பிடிச்ச விஷயம் எது?
எனக்கு பிடிச்ச சின்ன ஸ்கூல் தானே எனக்கு.
ஸ்கூல் தான். Okay okay. அதுக்கடுத்து துணி கடைனா எந்த கடை நீ கள்ளக்குறிச்சியில் எடுப்ப?
ஜேகே டெக்ஸ்டைல்
ஜேகே டெஸ் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
Okay okay. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுனா எந்த கடை? சாப்பாடு கள்ளக்குறிச்சியில் சாப்பாடுனா வேற லெவல்.
சாப்பாடு
எந்த சா- எந்த கடை நீ சாப்பிட்டு பார்த்துருப்பல? இது வரைக்குமே கள்ளக்குறிச்சியில் சாப்பிட்டதே இல்லையா?
சாப்பிட்ருக்கேண்ணா.
ஆ, அப்புறம் நான் ரோட்டோர கடையில் சாப்பிட்டியா? எந்த கடையில சாப்பிட்டா? எந்த கடையா இருந்தாலும் சொல்லு.
பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில்.
ஆ ஓகே. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
Okay okay.
நானாண்ணா ஏகேடி.
A K T. Okay okay. துணி எல்லாமே நல்லா இருக்குமா? ஓகே. சாப்பாடுனா எந்த கடை? இங்க?
சத்தியம்.
ஆ, வணக்கம். நம்ம kallakurichi City சேனல்ல kallakurichi என்ன ஃபேமஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச துணி கடை, உங்களுக்கு பிடிச்ச உணவகம் எந்த கடைன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கள்ளக்குறிச்சியில என்ன ஃபேமஸ் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.